ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ரிலீஸ் ஆன சரக்கு படத்தை பற்றி தான் திரை விமர்சனம் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஜெயக்குமார் டைரக்ஷனில் மன்சூர் அலிகான் லீட் ரோல் பண்ண ஒரு படம் தான் சரக்கு. இந்த படத்தோட ஸ்டோரி என்னென்னா, மன்சூர் அலிகானுக்கு ஒரு பையன் ஒரு பொண்ணு இருக்காங்க. பொண்டாட்டி ஹவுஸ் ஒய்ஃபு தான். மன்சூர் அலிகான் வேலை வந்துட்டு வக்கீல் தான். அவருக்கு கேஸு கிடைக்க மாட்டேங்குது. ஏன்னா அது அவருடைய குடிப்பழக்கம் தான் அதுக்கு காரணம். அவர் ஊர் ஊராக இறங்குறாரு. உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு பிரச்சனைனா சொல்லுங்கள், நான் வாதாடி தரேன், பணம் கம்மியாக தான் நான் வாங்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு களம் இறங்குறாரு. ஆனால் யா யாருமே அவருக்கு வாய்ப்பு கொடுக்கறதில்ல. ஒரு நாள் பாரில் உட்காந்து அவர் பேசிக்கிட்டு இருக்கும்போது நண்பர்கள்லாம் சொல்கிறாங்க, நம்ம ஏன் ஒரு சங்கம் தொடங்கக்கூடாது அப்படின்னு. உடனே ஹீரோவும் சரி நம்ம சங்கம் தொடங்கலான்னு சொல்லிட்டு தொடங்குறாங்க. அவங்க சில கோரிக்கைகளை வைக்கிறாங்க. அதாவது மன்சூர் அலிகான் வந்து சில கோரிக்கைகளை கோரிக்கைகளை வைக்கிறாங்க அரசுக்கு. நீங்கள் குறைந்த விலையில் சரக்கு வந்து எங்களுக்கு கொடுக்கணும், அதே மாதிரி லோக்கல் சரக்குலாம் நீங்கள் தயார் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சில கோரிக்கைகள்லாம் வைக்கிறாங்க. அது அரசுக்கு வந்துட்டு பிடிக்காமல் போகுது. அரசு வேலையில் வேலை பார்க்குறவங்க அதிகாரிகள் வந்துட்டு மன்சூர் அலிகான் கிட்ட மோத ஆரம்பிக்கிறாங்க. ரெண்டு பேர்த்துக்கும் விரோதம் வர ஆரம்பிக்குது. இப்படி ஒரு பிரச்சனைகள் நடக்க மன்சூர் அலிகானோட மனைவி வந்துட்டு இந்த மது விலக்கு கொண்டு வரணும்னு சொல்லிட்டு அவங்க போராட்டம் பண்ண தொடங்குறாங்க. அவங்கள அரெஸ்ட் பண்ணிடுறாங்க. இப்போ பொண்டாட்டியை வந்துட்டு வெளியில் எடுக்கிறக்காண்டி நம்ம ஹீரோ வந்துட்டு அவர் வந்து வாதாட தொடங்குறாரு. அந்த அவர் வந்துட்டு ஜெயிச்சாரா இல்லையா, அந்த கேஸ்லேருந்து ஜெயிச்சாரா இல்லையா. அதே மாதிரிக்கு மன்சூர் அலிகானோட மனைவி சில கோரிக்கைகளை வைக்கிறாங்க. முதலமைச்சர் வந்துட்டு நீதிமன்றத்துக்கு வந்துட்டு நான் கேட்குற கேள்விக்கு வந்துட்டு பதில் சொல்லணும், ஏன் நீங்கள் மது விலக்கை வந்துட்டு கொண்டு வர மாட்டேறீங்க, அதுக்கு ஒரு என்னுடைய கேள்விக்கு வந்துட்டு நீங்கள் பதில் சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சில கோரிக்கைகளை வைக்கிறாங்க. அப்புறமா என்னெல்லாம் நடந்துச்சு அதுதான் இந்த படத்தோட ஸ்டோரியாக சொல்லப்படுது. இது ஒரு நல்ல என்டர்டெய்னர் படமானு கேட்டிங்கன்னா இது ஒரு ஆவரேஜான ஒரு படம் தான் சொல்லுவேன். இப்போ நான் உங்கள்கிட்ட நான் ஸ்டோரியை சொன்னேன்ல, அது கேட்குறதுக்கு நல்லா தான் இருக்கு. ஆனால் படம் பார்க்குறதுக்கு கொஞ்சமும் சரியில்லை. ரொம்ப போர் அடிக்க தொடங்குது. அதே மாதிரிக்கு பாடல்கள் கேட்குற மாதிரிக்கு இல்லை. அதே மாதிரிக்கு பிஜிஎம் சரியில்லை. காமெடி வந்துட்டு இரிட்டேட்டிங் பண்ணுற மாதிரிக்கு இருக்குது காமெடி. படம் முழுக்க காமெடியாக தான் அவங்க கொண்டு போக ட்ரை பண்ணியிருக்காங்க. ஆனால் இது எதுவுமே ஒர்க் அவுட் ஆகலை. அதே மாதிரிக்கு இந்த படத்தில் நடித்த நடிகர்களாகட்டும் நடிகையாகட்டும் எல்லாருமே எல்லாருமே அவங்களுடைய பெஸ்ட்டாக தான் கொடுத்துருக்காங்க. மன்சூர் அலிகான்லாம் வேறு லெவல் தான். அவருடைய ஆக்டிங்லாம் நல்லா தான் இருக்குது. ஆனால் ஸ்டோரி அந்த அளவுக்கு இல்லை. ஏதோ ஒரு நாடகம் பார்க்குற மாதிரிக்கே ஒரு ஃபீல் தான் எனக்கு தோணுச்சு. அதனால் பெருசாக சொல்கிற மாதிரிக்கே இல்லை. இந்த மாதிரிக்க இந்த மாதிரிக்கு ஒரு ஸ்டோரியை வந்துட்டு நம்ம மக்களுக்கு வந்துட்டு ஒரு மெசேஜ் சொல்கிற மாதிரிக்கு கொண்டு போயிருந்துருக்கலாம். சோசியல் மெசேஜ் சொல்கிற மாதிரிக்கு கொண்டு போயிருக்கலாம். இந்த படம் ஒரு ரெண்டு மணி நேரம், அதாவது ஒரு நூறு சதமானம்னா அதை எழுபத்தஞ்சி சதமானம் இவங்க குடிக்கிறது இதே தான் காமிச்சிக்கிட்டே இருக்காங்க. இது நமக்கு போர் அடிக்க தொடங்குது. இருபத்தஞ்சி சதமானம் தான் இவங்க மெசேஜ் சொல்கிறதுக்கு ட்ரை பண்ணியிருக்காங்க. அதனால் இந்த படத்தில் பெருசாக எதுவுமே ஒர்க் அவுட் ஆகலை. அதே மாதிரிக்க இந்த சரக்கு சரக்குனால நிறையா பேருக்கு பாதிக்கப்படுறாங்க. அதாவது சரக்கு வந்துட்டு சிலர் வந்துட்டு குடிப்பாங்க. அவங்க அவங்கள அவங்களாம் நினைக்கிறாங்க, நம்ம குடிக்கிறனால என்ன பிரச்சனை, நான் வேலை பார்த்து என் காசில் தானே நான் குடிக்கிறேன் அப்படின்னு அவங்கெல்லாம் சிலர்லாம் நினச்சிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அது உண்மை இல்லை. அதனால அவங்க பாதிக்க போகிற பாதிக்கப்பட போகிறது அவங்களுடைய குடும்பம்தான். அவங்களுடைய குடும்பம் மட்டும் இல்லாமல் அவனே பாதிக்கப்படுறான்ங்கிறத அவனுக்கே தெரிய மாட்டேங்குது. இதை நான் ஏன் சொல்கிறேன்னா, நம்ம வந்துட்டு சில நண்பர்கள்லாம் சிலர் அட்வைஸ் சொன்னாலும் அவங்க அதை ஏற்றுக்கிற மாட்றாங்க. நீலாம் என்ன அட்வைஸ் சொல்ல, நான்லாம் நான்லாம் அதெல்லாம் கேட்டு நான் ஏன் திருந்தணும் அப்படிங்கிற ஒரு ஒரு மனநிலைக்கு தான் வர்றாங்க. அதாவது இந்த குடிக்கிறவங்கள நான் சொல்கிறேன் நான். அதனால் குடி வந்துட்டு நாட்டுக்கும் கேடு, வீட்டுக்கும் கேடு, அவனுக்கும் கேடு. இதை நம்ம முதல் நம்ம தெரிஞ்சுக்கிறணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த படம் நீங்கள் பார்த்தீங்கன்னா படம் எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். படம் பார்க்காதவங்க படம் பார்த்துட்டு வந்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். Okay, bye.